வணக்கம் நேயர்களே. சிம்மராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படின்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லா இருக்கு. என்ன விஷயம், பிரமாதமா இருக்கு. சிம்மராசின்னு எதையும் தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடியவர் தானே. மகம் பூரம் உத்திரம் முதலா பாதம் சிம்மராசி, எக்ஸலண்ட், வெரி டாப். பட் சிம்மராசிக்குன்னு ஒரு சில விதமான ஸ்பெஷல் குணங்கள்லாம் இருக்கு. என்ன தெரியுமா? எதையும் வந்து தன்னை முன்னிறுத்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க. முன்னிறுத்திக்கிறது தப்பு இல்லை, அதற்கு தகுந்த மாதிரி உழைப்பை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. வேற என்ன வேணும்? உதாரணம் தானே. அப்ப சிம்மராசி அன்பர்கள் பலவிதமான நன்மைகளை இந்த இயர் எல்லாரும் எனக்கு பின்னாடி ஒருத்தர் கேட்கறாங்க, சார் அஷ்டம சனின்னு சொல்றாங்க, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்குமா, எனக்கு அஷ்டம சனி படாத பாடு படுறேன் அப்படின்னு கேட்கறதும் என் காதுல விடுது. ஆனால் அஷ்டம சனி தான், மாற்றமே இல்லை. ஏழுல ராகு தான். குரு பகவான் விரயத்திலிருந்து இப்பதான் மாறி இருக்கிறாரு திரும்ப பாக்கியஸ்தானத்துல. ஆனா இப்ப நியாயமா வந்து குரு பகவான் எங்க இருந்தாரு? பன்னெண்டாம் வீட்டுல இருந்தாரு, இப்ப பதினொன்னுல போயிருக்காரு. ஓகே, சிம்மராசி மறுபடியும் எங்க வருவாரு? திரும்ப ஜூன் மாசத்துல இருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு தான். சிம்மராசிக்கு பன்னெண்டாம் இடங்கிறது கடகம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா வீழ்வாயோ என்று நினைத்தாய் விட மாட்டார், அதுல உறுதி. எந்த விதமான விதமான கஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ற கெப்பாசிட்டி அந்த சிம்ம ராசிக்கு எப்போதுமே உண்டு. சோ அதுதான் அதுல இருக்கிற will powers. அதுல சிம்மராசி என்பவர்கள் எல்லா விதத்திலையுமே எல்லா இடங்கள்லையுமே பல, அதாவது நம்ம ஒரு காரியம் ஆரம்பிக்கணும்னா அந்த காரியத்தில் இருக்கிற தொய்வை கண்டு நம்ம எப்போதுமே அஞ்சறதே கிடையாது. அந்த தொய்வை எப்படி ஃபேஸ் பண்றது, அதை எப்படி மீண்டு வர்றதுங்கிறத பத்தி மட்டும் சிந்தனை மட்டும் இருக்கும். அந்த சிந்தனை இருக்கிறதுனால நீங்க என்னைக்கும் ஜெயமே தான் உங்களுக்கு. பட் பொருளாதார நெருக்கடி முன்ன மாதிரி இல்லையே சார்? கண்டிப்பா இருக்காது. பொருள் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பதினேழுல இருந்த மாதிரி சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபது அதெல்லாம் கொரோனா பீரியடு எல்லாம் விட்டுருங்க. எகைன் நம்ம என்ன நினைக்கிறோம், two thousand twenty four, two thousand twenty three அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சில வளர்ச்சியும் வீழ்ச்சி சேர்ந்தே தான் இருந்து. So two thousand twenty six அப்படிதான் இருக்குமாங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? இதைத்தான் சொன்னேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ங்கிறது உங்களுக்கு வந்து அஷ்டம சனி தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுல ஜூன்ல இருந்து வந்துடுறாரு. வந்தாலும் ஆனா இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குணம், பூர நட்சத்திரத்துக்கு ஒரு குணம், உத்தர நட்சத்திரம் முதல்ல பார்த்தோம். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க இந்த மிடில் ஆஃப் the ஏஜ்ல அப்கோர்ஸ் ஒரு ஃபார்ட்டி டு பிப்டி அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் தசை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்காது. தென் அவங்க அந்த காலகட்டத்துல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப காஷனா இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா அதுலதான் நமக்கு சொத்து சேரும், அதுலதான் சுகங்கள் சேரும், அதெல்லாம் வீடு மனைகள் சேரும், வீடு கட்டுறதுக்கான வரும். அதை பொருள் பெருக்கங்கிறதோட நம்ம பொருள் போய் இன்வெஸ்ட்மெண்டா வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்டா வரும்போது அதுக்கு ரிட்டர்ன்ஸ் நம்ம உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதிகமா அதிகமான ஒர்க் பலு இதெல்லாம் இந்த இயர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பிட்வீன் ஃபார்ட்டி டு பிப்டில இருக்கும் டெஃபினட்டா, நோ டவுட்ஸ்.
சரி, இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எப்படி சார் இருப்பாரு? அவருக்கு ரொம்ப ஓஹோன்னு இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கு அடுத்தது நம்ம இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் முதலாவது பாதம் இருக்கு. அவர் எதுக்கு எடுத்தாலும் ஒர்க் பண்றதுக்கே தயாரா இருக்காரு, அதுலயும் மாற்று கருத்து இல்லை, நல்ல சிந்தனையாளரா இருப்பார். சரி, அரசியல் இருக்க நிறைய சிம்மராசி என்பவர்கள், நிறைய கலைத்துறையில் இருக்கிற நிறைய சிம்மராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாக சிம்மராசி அமைஞ்சிரும். அப்ப எதெல்லாம் நம்ம எதிர்நோக்கி நிற்கிறோம் அப்படின்னா, பகையாளிகளை எதிர்நோக்கி இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கூட இருந்தே, அதாவது அனுகூல சத்துருன்னு சொல்லுவோம், கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு சத்ருவா இருப்பாங்க. சத்ருவான்னா உங்களுக்கு சாதகமா நடந்துக்க மாட்டாங்க. அப்ப நடந்துக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கிரக நிலைகள் அனுகூலம் இல்லாம இருக்கு. அதை கண்டு பயப்படக்கூடாது, பயப்படுறவங்களே நீங்க இல்ல, அதுல டவுட்டே இல்லை. ஆனாலும் கூட நம்ம என்னென்ன நம்ம நினைக்கிறோமோ அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் சின்ன சின்ன இடைப்பாடுகளை நம்ம சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சார், நிறைய பேரு எல்லா ராசியுமே இல்ல, பன்னெண்டு ராசியில இருந்து உயர்த்தி தாழ்த்தி பேசவே கூடாது சார், நான் பேச மாட்டேன். ஆனாலும் எல்லாரும் நான் சிம்ம ராசின்னு சொல்லிக்கிறதுல ஒரு கௌரவமா ஆசைப்படுவாங்க. அதுல என்ன ஒரு ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில அந்த மாதிரியான ஒரு எண்ணோட்டங்கள் இருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில வீழ்ச்சிகள் உண்டு. குறிப்பாக பூர நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க சிம்மராசிக்காரர்கள். அவங்களுக்கான சில வீழ்ச்சி அவங்க சந்திச்சுதாகணும், அதை தவிர்க்கவே முடியாது. மக நட்சத்திரத்துக்கு இன்பிட்வீன் அந்த செவ்வாய் தசைன்னு சொல்லிட்டேன். பூர நட்சத்திரம் தொடங்குறது சுக்கிரதசையில தொடங்கும். சுக்கிரதசையில பட் சுக்கிரதசையில வரும்போது அவங்களுக்கு குருதசை அனுகூலம் எல்லாம் போகும். குருதசைங்கிறது மோரார்லெஸ் எபோவ் பிப்டில இருந்து செவன்டிக்குள்ள தான் வரும். ஆஹ் அப்படிதான் வரும், அது கடையில வராது. ஏன்னா ஆரம்பத்துல சுக்கிரன் எவ்வளவு இருக்காருன்னு தெரியாம சொல்ல முடியும். சுக்கிரதசை இருபது வருஷம், இருபதுல பத்து வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்கும், அது தெரியாம சொல்ல முடியாது. சூரியன் ஆறு, சந்திரன் ஒரு பத்து பதினாறு, செவ்வாய் ஒரு ஏழு பதினாறு இருபத்தி மூணு, ராகு தசை ஒரு பதினெட்டு இருபது நாற்பத்தொன்னு, அதுல ஒரு பத்து ஐம்பத்தொன்னு அறுபது, இந்த மாதிரி டைப்ல எல்லாம் வரும். மொராலஸ் அந்த குருதசை வந்து அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நன்மையை தராது. நல்லதும் அதுலதான், கெடுதலும் அதுலதான். அது அந்த குரு எத்தனாவது பாகத்துல இருக்காரு, எதை செய்ய போறாருங்கிறத தீர்வு பண்ணோம்னா சிம்மராசிக்கு குறிப்பாக பூர்வ நட்சத்திரங்களுக்கு இந்த குரு தசை எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டபிளா இருக்குன்னு சொல்லிடலாம். நிறைய கலைத்துறையில் இருக்கிற சிம்மராசி இருக்காங்க, அரசியல்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் சில காலகட்டத்துல இந்த காலகட்டம் குறிப்பாக எச்சரிக்கையான காலகட்டம். அஷ்டம சனி தானே, புதுசா நான் ஒண்ணும் புதுசா சொல்ல, எல்லா ஜோசியருமே அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பன்னெண்டுல வரும்போது எல்லாரும் சொல்லதான் போறாங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்துல பிராயச்சித்தம் மஸ்ட். அவங்களுக்கு சில விதமான அணுகுமுறைகள். பிராயச்சித்தம்னா என்ன அப்படின்னா, பிராயம்னா வழி தேடுவதுன்னு அர்த்தம், சித்தம்னா அறிவு. நம்மளுடைய அறிவை விடுது, அதுக்கு வழி தேட வேண்டிய அவசியம். அந்த வழி தேடுதல் நமக்கு பலன் தருமா பலிக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. பலன் தரும், பலிக்கும். அதற்கு சரியான வரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். வாய்க்கு வந்ததை சொல்றது, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றதெல்லாம் வேண்டாம். நல்ல சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த அறிவு இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கண்டிப்பாக நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கணும். அவர் சொன்னது நடக்கணும். நடக்கலைன்னா நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும், நீ ஏன் நடக்கல, நீ சொன்னியே நடக்கலையே அப்படிங்கிறது கேட்கணும். நன்மையே தீமை எதா இருந்தாலும் சரி. ஆகினால ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து கரெக்டா கிளாசிஃபை பண்ணணும். எங்க ஜோசியத்தை பார்க்கணும், எந்த ஜோசியத்தை பார்க்கணும், இதை நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா எந்த காலகட்டத்துல பார்க்கணுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். எந்த ஜோசியத்தை பார்க்கணுங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லை. ஏதோ நாலு பேர் சொல்றாங்க, எங்க நண்பர் அவருக்கு சொல்றாங்க, அவர்கிட்ட பார்க்கலாங்கிறது முக்கியம் இல்லை. எந்த ஜோதிடத்தை பார்த்தாலும் எழுத்துப்பூர்வமாக உங்கள்கிட்ட நீங்க வாங்கிக்கணுங்கிறத என்னுடைய எல்லா இடங்கள்லையும் நான் தெளிவா சொல்றேன். அது எந்த விஷயமா அந்த வீடு கட்டுறதா இருந்தாலும், கல்யாணம் பண்றதா இருந்தாலும், குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும், அரசியல் இருந்தாலும், சினிமால இருந்தாலும், இல்ல வேற எதுல இருந்தாலுமே இதெல்லாம் எங்களுக்கு வளர்ச்சி உள்ள காலம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா அவங்கள்ட்ட எழுதி வாங்கணும். எழுதி வாங்கி அது நடந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு thanks சொல்லுங்க. நடக்கலைன்னா போய் கேளுங்க, ஏன் நடக்கல, ஏன் நீ சொன்ன உங்களுடைய கணிதம் எப்படி அப்படின்னு நீங்க கேட்கணும்.
புரியுதா? இதுதான் என்னுடைய நடைமுறை வழ நடைமுறை சித்தம் சித்தாந்தம், நடைமுறை சித்தம் என்னுடைய அறிவு, இந்த சித்தாந்தம் நான் என்ன நடத்துறது. அதனால இதெல்லாம் வந்து எப்போதுமே ஒரு பப்ளிக்கா இருக்கிறவங்க டெஃபினட்டா டெஃபினட்டா இந்த மாதிரி வந்து எல்லார்ட்டையுமே கேட்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் டிவி மட்டும் தான் பிரதானமா இருந்தது. எனக்கு அப்படி கிடையாது. கையில செல்லு இருந்தா போதும், செல்ல நம்ம வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணா போறோம். அது இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய நிறைய வந்துருச்சு. அது இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, அதுக்கடுத்து யூடியூப் வந்துருச்சு, அதுக்கடுத்து வந்து என்னென்னமோ ட்விட்டர் வந்துருச்சு, திரும்ப வந்து ஃபேஸ்புக், இந்த மாதிரி வந்ததுனால நிறைய குளறுபடிகள் நிறைய இருக்கு. அந்த குளறுபடிகளுக்கெல்லாம் ஆளாகாதீங்க. நல்ல சிந்தனையாளரை தேர்ந்தெடுங்க. சிந்தனை உள்ள அஸ்ட்ராலஜர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நீங்க அவர்கிட்ட கேட்டு தெரியுங்க சார், ரெண்டாயிரத்தி ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும், டவுட்டே லைக் அஷ்டம சனி தான் சார், அந்த பயப்படாதீங்க. சில தோல்விகளை நீங்க வந்து அனுபவமா எடுத்துக்கணும். இந்த தோல்விகள்ங்கிறது தான் உங்களுக்கு படிக்கட்டா இருக்கும். அந்த தோல்விகள் வரத்தாசி, அதை நீங்க ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. இதுதான் உண்மை. அந்த மாதிரி வாய்ப்புகளை நான் ஒரு அரசியல்வாதி என்கிட்ட கேட்கிறாரு, நான் வந்து எலெக்ஷன் நாமினேட் பண்ணலாமா, நான் இதை நிக்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த ஒரே ஒரு பதிவு மட்டும் பத்தாது. இது ஒரு பொது பலன். இதை தாண்டி அவருடைய ஜனன ஜாதகத்துல இன்னைக்கு என்ன தசாபக்திகள், அந்த புக்தி அவருக்கு அனுகூலமா இல்லையா, அவர் நிக்கலாமா வேண்டாமா, நின்னா ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாராங்கிறது கேள்வி. நான் படத்துல இன்வெஸ்ட் பண்றேன், இந்த படத்தை நடிக்கிறேன், இதுக்கு இந்த மாதிரியான ஒவ்வொரு கேள்விகள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல லார்ஜா பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு பொது பலனை எடுத்துக்காதீங்க. பொது பலன்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு தேவை. இன் மஸ்ட் உங்களுடைய ஜனன ஜாதகம், உங்களுடைய பர்த் நேச்சரை கண்டிப்பா டிசைட் பண்ணுங்க, டிக்ளேர் பண்ணுங்க. இதுதாங்கிறத அனலைஸ் பண்ண பிறகு முடிவு பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில எப்பயுமே தோக்கிறது கிடையாது. வாழ்க்கையில எப்பயுமே தோக்கிறது கிடையாது. இதுதான் உறுதி. நல்ல சிந்தனையாளர் அஸ்ட்ராலஜரா இருக்கணும், நல்ல வழிகாட்டுதலா இருக்கணும், அவர் வழிகாட்டுதல் எழுத்துப்பூர்வமா இருக்கணும். இது மூணை மட்டும் நீங்க தெளிவுபடுத்தினீங்கன்னா, நீங்க வழி நடத்துனீங்கன்னா, நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா, நீங்க ஜெயிச்சீங்கன்னு அர்த்தம். வாழ்நாள் என்னைக்குமே இது கிடையாது, ஆஹ் பின்னடைவே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் நான் இந்த ஆண்டு பலன் சொல்றேன். ஆண்டு பலன் சொல்லும் போது சனி அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரிலாம் நிறைய இடத்துல இந்த இடர்பாடுகள் வரும். எப்படி அஷ்டம சனி நல்லா இருக்குன்னு சொல்ற அப்படிங்கிற கேள்வி வரும். அந்த கேள்வி வரும்போது திரும்ப குரு பகவான் மாறினா ஒரு பன்னெண்டுல விரயத்துல போயிடுவாரு அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் வரும்போது நான் இதெல்லாம் பேசிதானே ஆகணும். அதனால கணவன் மனைவிங்கிறதுல வந்து வாக்குவாதங்களை குறைச்சிங்க. எப்போதுமே தன் நல்ல கருத்து சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கான சூழல்ல அவங்களுக்கு ஆப்போசிட்டான ஒரு எண்ணங்கள் உதயமா அதை பெருசுப்படுத்தாதீங்க. இதுதான் உண்மை. அதுக்கடுத்தது நம்ம கல்வி நிலையில இருக்கிற மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் மோர் எஃபர்ட்ஸ் போடுங்க, டெஃபினட்டா ரிசல்ட் நல்லா வந்துடும். ஒர்க்கிங்ல இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் காலகட்டம் வெயிட் பண்ணி நம்ம ஹையர் கிரேடுக்கு போறதோ இல்லைன்னா ஹைக்கிங் போறதோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆனா என்னுடைய வேலை என்ன அப்படிங்கிறத நான் என்ன சொல்றேன், two thousand twenty six slow ப்ராசஸ்ல சில ஒர்க் நடக்கும். ஒர்க் நடந்தாலும் தப்பு இல்லை, நீங்க விழுந்துட மாட்டீங்க, உங்களுக்கு அந்த மாதிரியான அசௌகரியங்கள் கிடையாது. ஒர்க்ல கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ டவுன் ஆகும், இருந்தாலும் தப்பு இல்லை. இதைத்தோட நீங்க கடைபிடிங்க. திருமண வாய்ப்பு எட்டக்கூடிய பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கன்னா கல்யாணம் நடக்கும். கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. லேட்டா போறது தப்பு இல்லை, கொஞ்சம் காலதாமதம் ஆறது தப்பு இல்லை. காலதாமதம் ஆனாலும் கூட உங்களுக்கு வீழ்ச்சிங்கிறது கிடையாது. காலதாமதங்கிறது வந்து ஒரு மனசுல ஒரு ஹர்ட் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வருத்தமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் உண்மை. அதனால பொருள் சேர்க்கைங்கிறது இல்லை, வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்குன்னா தப்பு இல்லை. இந்த இயர் அப்படி ஓட்டும். இந்த இயர் ஓடுனாலும் உங்களுக்கு எந்த விதத்திலையுமே வந்து கடனாவோ இல்லை கடன் தொல்லையோ வராது, உறுதி உறுதிப்படுத்துறேன். அதனால வருமானங்களுக்கு தகுந்த செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது திட்டமிட்டு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கணுங்கிறத சொல்லி நோய் நொடிகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன இடையூறுகள் வரும், அதை நீங்க ஃபேஸ் பண்ணி மீட் அவுட் ஆயிடும், அதை நீங்க கடந்து வந்துடுவீங்கிறத சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமோகமான வருடமாக அமைய வாழ்த்துக்கிறோம். நன்றி.
நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.